மத்தூர் வட்டார இயற்கை விவசாய நல சங்கம் சார்பாக பாரம்பரிய நெல் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் வட்டார இயற்கை விவசாய நல சங்கம் சார்பில் பாரம்பரிய நெல் திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழா மத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாரம்பரிய நெல்களின் விதைகள், சிறுதானியங்கள் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை வேளாண்மை விற்பனை மற்றும் வணிக வரித்துறை துணை இயக்குநர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை மத்தூர் வட்டார வளமைய உதவி இயக்குநர் வானதி முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் மத்தூர் பாரம்பரிய இயற்கை விவசாய பெண்கள் உற்பத்தியாளர்கள் நிறுவனம் கிரிஜா ஒருங்கிணைந்தோர். இந்நிகழ்ச்சியில் மத்தூர் வட்டார இயற்கை விவசாய நலசங்க உறுப்பினர்கள் வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறுதானியங்களான கேழ்வரகு, குதிரைவாலி, சாமை, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவனி ஆகிய தானிய வகைகளை முளைப்பாறையிட்டு பெண்கள் மத்தூர் பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக பாரம்பரியமான தாரை தப்பட்டை கோலாட்டம் ஆண்களும் பெண்களும் ஆடிக்கொண்டு பொதுமக்களின் பார்வைக்காக ஊர்வலம் ஆக எடுத்துச் சென்று தனியார் திருமண மண்டபத்தில் மக்களின் பார்வைக்காக வைத்தனர். நிகழ்ச்சியில் பொன்னி சம்பா, கருப்பு கோணி, பவானி அம்மன், கிளிச்சம்பா, கெட்ட காரை, IR 20, IR 8 என 30க்கும் மேற்பட்ட நெல் மற்றும் அரிசி மற்றும் விதைகளையும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. மேலும் மருந்தில்லா உணவான கம்பு கேக், சோளம் கேக், தினை கேக் என்று ஈஸ்ட் சேர்க்கப்படாத பேக்கரி வகைகளும் தயார் செய்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிகழ்ச்சியில் வேளாண்மை துறை சார்ந்த அதிகாரிகள், விவசாயிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
போலியான மருத்துவர், போலியான பொறியாளர் என்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எங்கேயும் போலியான விவசாயி என்று இருக்கவும் தெரியாது, போலியாக நடிக்கவும் தெரியாது. நன்றி.
விவசாயிகள். விஞ்ஞானம் வளர வளர விவசாயம் மறைந்து விடுகிறது. ஊழல் நிறைந்த இந்நாட்டில் உழவனுக்கும் மதிப்பில்லை. மாடுகள் வைத்து ஏரோட்டிய காலம் போய் மானிடம் வாங்கும் காலம் வந்தது. மானியம் வாங்கும் காலம் வந்தது. ஆனால் விவசாயிகளின் மனமோ மலரவில்லை. குடும்பத்தோடு பாடுபட்டாலும் உழவன் குடிசையை விட்டு உயரவில்லை. அதுவே மானிடனின்.